வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 எப்படி இருக்குது அப்படின்றது ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க, அமேசிங்காக இருக்குது. இது வந்து பாருங்கள், இந்த சேனல்லேயே முழு பதிவு நாங்கள் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் போய் பாருங்கள். இப்போ இந்த பதிவில் நாங்கள் என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஒரு 5% நெகட்டிவிட்டி இருக்குது. அதாவது மனம் சார்ந்த பிரச்சனைகள் மகரத்துக்கு ஒரு சிலது வரும். அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளை பற்றி மட்டும்தான் பேச போகிறோம். மனம் சார்ந்த பிரச்சனைகள்னா என்ன வரும் அப்படின்னா, மகரம் ஏழு நாட்டு சனியிலேருந்து ரிலீவ் ஆகுறீங்க, நிறைய நல்ல பலன்களை சனி பகவானே கொடுக்க போறாரு. அதுக்கும் மேலே சகாய சனியாக இருக்கார் சனி பகவான். 3ஆம் இடம், அதாவது மீனத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார் கும்பத்துலேருந்து. இது வந்து பாருங்க, உங்களுக்கு சகாய சனியா இருக்கு. நிறைய சகாயங்களை, நிறைய ஹெல்ப்பை, அபரிவிதமான நற்பலன்களை மகர ராசிக்கு சனி பகவான் கொடுக்க போறார். அப்ப இப்ப இந்த மாதிரி கொடுக்கும்போது என்னங்க மன ரீதியான பிரச்சனைகள் வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிகப்படியான சந்தோஷம், தொட்டதெல்லாம் தொடங்குது, எல்லா இடத்துலயும் சக்சஸ் அப்படின்னும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளுக்கு அதிகப்படியான ஒரு சந்தோஷம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் கொடுத்துரும். அதிகப்படியான ஒரு சந்தோஷம் அப்படின்றதுனால ஒரு தடுமாற்றம் அப்படின்றது ஏற்படும் இல்லைங்களா? அந்த தடுமாற்றம் ஏற்படாம இருக்க, ஓவர் கான்ஃபிடென்ஸ்னால சில பல தப்புக்கள் நம்ம செய்யாம இருக்கணும் அப்படின்னாலே மகர ராசி அன்பர்கள் நீங்க எந்த கடவுளை கும்பிட்டா ஒரு உன்னதமான பலன் கிடைக்கும் அப்படின்னா, ஐயப்பன், சாஸ்தா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிள்ளையார், விநாயகர், இவங்க 3 பேரையும் கும்பிடலாம். இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் வந்து பாருங்க, சனி பகவான். உங்க ராசியாதிபதியே சனி பகவான் தான். உங்களுக்கு அத்துணை நல்லதும் செய்யக்கூடியவன் யாரு அப்படின்னா சனி பகவான் தான். அப்ப நீங்க சனிக்கிழமை தோறும் வந்து பாத்தீங்கன்னா இந்த விரதம் இருந்து வழிபாடு பண்றது சனி பகவான. விரதம் இருந்து வழிபாடு பண்றது அப்படின்னா காலையில ஒரு நேரம் மட்டும் சாப்பாடு சாப்பிடாம விரதம் இருந்து வழிபாடு பண்ணலாம். எங்களால விரதம்லாம் இருக்க முடியாதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, 3 நேரமும் திவ்யமா சாப்பிடுங்க, சனி பகவானை வழிபாடு பண்ணலாம். சனி பகவானை என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணலாம்? சனி காயத்ரி. ஓம் கஹத்வஜாய வித்மஹே கட்க ஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரச்சோதயாத். இது சனி பகவானோட காயத்ரி. இதை 108 முறை நம்ம சொல்லி சனி பகவானை வீட்டில் வழிபாடு பண்ணலாம். இப்போ ஒரு சிலருக்கு சந்தேகம் வரும், ஏங்க சனியை வீட்டில் வழிபாடு பண்ணலாமா? தாராளமாக வழிபாடு பண்ணலாம். சனியினோட நேர் பார்வை கூட படக்கூடாதுன்னு சொல்கிறாங்களேங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. சனி பகவானை தாராளமாக வீட்டில் வழிபாடு பண்ணலாம். அப்போ அந்த வழிபாடு பண்ணுறது அப்படின்றது உங்களுக்கு வாழ்க்கைக்கும் ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழு நாட்டு சனி முடிய போது எப்பயுமே முடிஞ்ச பின்னாடி திருநள்ளாறு ஒரு முறை போயிட்டு வர்றது அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். திருநள்ளாறு ஒரு முறையானா போங்க.
தர்பாரண்யேஸ்வரரை பாருங்க. நேராக போனவுடனே சனியை பார்க்கக்கூடாது. நேராக போனவுடனே சனி வந்து கடவுள் யாரு, சனி பகவானுக்கு யாரு கடவுள், சனி பகவானுக்கு சாப விமோச்சனம் கொடுத்தது யாரு அப்படின்னா பரமேஸ்வரன் தான். அப்ப அந்த தர்பாரண்யேஸ்வரன் முதல்ல பார்த்துட்டு அவனை வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை பார்த்துட்டு சனீஸ்வரனை பார்த்துட்டு வேண்டிட்டு வாங்க. அதே மாதிரி தர்பாரண்யேஸ்வர் சன்னதி சுத்தி வரும்போது, கோயில் பிரகாரத்தை சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா நளதமயந்தி சரிதம் வரைபடமா போட்டிருக்கோம். அந்த நள தமயந்தி சரிதம் வரைபடத்தை படிச்சுட்டே வாங்க. முடியும் அப்படின்னா நளதமயந்தி சரிதத்தை பாராயணம் பண்ணலாம். இத்தனை விஷயம் நீங்க வாழ்க்கை ஃபுல்லுமே பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு எல்லா நல்லதும் கொடுக்கக்கூடியவன் சனி பகவான் தான். ராசியாதிபதியாகவும் அவன் தான் இருப்பான், யோகாதிபதியாகவும் அவன் தான் இருப்பான். ஸோ அவனை வழிபாடு பண்றது அப்படின்றது மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு மனதளவில் ஏற்படுற பிரச்சனை மட்டும் இல்லைங்க, உடல் அளவில் ஏற்படுற பிரச்சனை, சமுதாயத்தில் ஏற்படுற பிரச்சனை, தொழிலில் ஏற்படுற பிரச்சனை, குடும்பத்தில் ஏற்படுற பிரச்சனை அத்துணைக்கும் இந்த பரிகாரங்கள் தீர்வா அமையும். வாழ்த்துக்கள்.